நீ இருக்க உன்னை நம்பினான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா கடை கண் பாறையா வள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே தென்பழனி மலை மேலே தண்டவாணி கோலத்திலே கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன அருள் வடிவம் தோன்றுமே உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் தானே சடை கண் பாரையா சடை கண் பாரையா